ஏன் தம்பி ரொம்ப நாள் ஆச்சு நேற்று முடிச்சு, கிட்டத்தட்ட போன வருஷம் அடிச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா ஆமாம், இந்த வருஷமே கிணத்துக்கு வரல.
ஆ மாப்பிள்ளை வராரு. வணக்கம் வணக்கம் மாப்பிள்ளை, வணக்கம் வணக்கம்.
இல்லை, பொன்வேல் கிணத்துக்கு ஒரு நாள் போனோம்.
இந்த வருஷம் போனீங்களா?
ஆமாம்.
அப்பப்போ காத்தால 10 மணிக்கு இறங்குனா 3 மணி வரைக்கும், சாயந்தரம் 3 மணி வரைக்கும் ஒரு காலத்தில். இதில் அப்புறம் பெரிய வைக்கல தண்ணி வந்துன்னா அந்த கோட்டு இருந்து அந்த கோட்டு போய் பெரிய வைக்கல இறங்குறது. அங்கே கிழக்க அந்த டாப்பில் இறங்குனா அந்த டாப் வரைக்கும் அடிச்சுக்கிட்டே போகிறது பார்த்துக்க.
ஆனால் தண்ணி விட்டு மேலே வந்துட்டா பசிக்குமே.
அப்படியே பசி பசி பசிங்க கண்ணடைக்கி அப்படியே ஒரு 4-5 மணி நேரம் தண்ணி மாற்றுக்கிறதுல குளிச்சுல அப்படியே கண்ணெல்லாம் புகையாயிரும், முடியெல்லாம் செம்பட்டையாயிரும். வீட்டில் போனதே அம்மா அட்டி பின்னி எடுத்து போடு. நான் போனது நம்ம வந்து கிணத்துலேயே குதிக்கல, நான் வாய்க்காலுக்கு போகலின்னு சொல்கிறது. போனதே இந்த முடி காட்டி கொடுத்துட்டு கண்ணு செவ செவ செவனு உழுதா வரைக்கும் அப்படியே தான் இருக்கு, செவ தானே கிடக்கு. அது ஒரு கணக்காலம். நீ அப்போ சின்ன பையன், சின்ன பையன்.
நீங்கள் அடி வாங்குறது வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துக்கிறது.
அப்போ நான் எங்கள் அம்மாட்ட அடி வாங்குறது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். எதிர்த்து வீட்டுலேருந்து வேடிக்கை பார்த்து எனக்கு தெரியாது நினச்சிக்கிறியா? அப்போ கூட வந்து பெரியம்மா அண்ணனை அடிக்காதீங்க சொல்லலாம்ல, பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். சின்ன பையன். அப்போ சொரப்படி சொரப்பட கட்டி அடிச்சு போலவனியா?
ஆ சொரப்பட்டீங்கண்ணா.
எந்த கிணத்துல? வாவிலையா பாப்பா தோட்டலையா?
வாவிக்கு சொரப்பட்டேன்.
வாவியில். ஆ
அப்புறம் மறுபடி இது முருங்கைக்கட்டை.
முறங்கட்டை, நல்லா காஞ்ச கட்டை முறங்கட்டையில்.
முருங்கைக்கட்டை.
நான் சசி முதல்ல பழகிட்டே வச்சுருந்தேன். எனக்கு முன்னாடியே பழகிட்டேன், ஆறாவதுலேயே பழகிட்டேன். அப்புறம் நாமளே கட்டிக்கிட்டு போய் பார்ப்போம் தான் ரெட்டி குதிக்கும். அது இதே மாதிரி தான் நீச்சல் குளம் மாதிரி சுற்றி கட்டியிருக்கு. ஆனால் தண்ணி வந்து இது வந்து மட்டம் கம்மியாக இருக்குது, நிலத்து மட்டத்துக்கு இது. அது சும்மா ஒரடியில் கிடக்கு.
ஆமாம், நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்க. இதில் அப்படியே இப்படி பிடிச்சிக்கிற மாதிரி
ஆ ஒரடியே கிடக்கு தண்ணி. சொன்ன மாதிரி குழாய் பிடிக்க எந்திரிச்சாக்கா 10 மணிக்கு, காலையில் 8 மணிக்கு சாப்பிட்டது, 10 மணிக்கு இறங்கினா 3 மணி வரைக்கும் ஏற்ற முடிச்சு எப்படி இருக்கு?
நல்லா பசி.
நல்ல பசி, கை காலெல்லாம் ஊஞ்சி போயிரு. பொழுதோட 7 மணிக்கெல்லாம் படுத்தாக்க மறாத நாள் காத்தால 5:30 மணிக்கு பால் பீச்சிருக்கு. எங்கள் அம்மா புல் தூக்கமாக இருக்கு. என்னாலும் சரி 5, 5:15க்குலாம் எங்கள் அம்மா எழுப்பிட்டுரு, போய் ராஜா நீ என்ன வேணாலும் பரவாயில்ல போய் எருமை 2 எருமை பாலை பேசிட்டு வாங்க. அப்போ ஏற்று வீட்டில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்ன பையன் அண்ணன் பால் பீச்சு போகிறாங்கன்னு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் பால் பீச்சு கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் அம்மாட்ட திட்டுடுவோம். நான் அதெல்லாம் ஒரு காலம். நீ பால் பீச் பழகிட்டியா
போலாமா?
எங்கிட்டையும் சொல்லுவாங்கண்ணா பால் கறந்து பழவ சொல்லி. நான் தான் பழவல. நமக்கு அந்த சந்தர்ப்பமும் அமையல முதல்ல இருந்து. எப்படி நான் 11 வயசு 12 வயசுல அவ்வளோ நேரமே எந்திரிச்சு, அது குளிரில் எப்படி போனீங்க?
உள்ளூரில்? அப்புறம் என்னப்பா பண்ணுறது, போய்தான் ஆகணும்.
ஆனால் பரவாயில்லண்ணா, இப்போல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆஹா இப்போலாம் அந்த வேலை இன்னைக்கு செய்ய முடியாதப்பா. நீ நீ நினச்சிட்டு இருக்கிறா இன்னைக்கு போய் 2 எருமை போய் பால் பீச்சுன்னு சொன்னால் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் நம்ம அன்னைக்கு எந்திரிச்சிடலாம், 5 மணிக்கு வேணாம். ஆனால் போய் அந்த குளிரில் அந்த இதுல இது பண்ண முடியாதப்பா.
சாயந்தரம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் தான் பால் பீச்சணுமாண்ணா?
அதே கேட்குறேன். மணி ஆனதையுமே எனக்கு எனக்குன்னு இல்லை, என்னையாட்ட இருக்கிற எல்லா பசங்களுக்கும் போய் பால் பீச்சு விடுங்க, பால் கறக்க விடுங்கிற பசங்களுக்கு பூரா 3 மணி ஆனதையுமே கிளாக் அடிச்சிரு. நீ பள்ளிக்கூடம் விட்டது நேரு போகணுமா, விளையாடுறதுக்கு வழி இல்லையா, நேரு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வெய்ய காலத்துலலாம் கூட பொழுது லேட்டாக தான் இறங்குமா, பிரச்சனை இருக்காது. இது குளிர்காலத்தில் என்ன ஆகும்னா 6 மணிக்கு இருட்டாயிருமா.
இருட்டாயிரு. ஆமா
பள்ளிக்கூடம் ஹைஸ்கூல் மேலே எங்கே 4:10 கொடுவாங்க. வீடு வந்து சேர்ந்து பை வச்சுட்டு காட்டுக்கு வரையில மணி 5:15 சீக்கிரி வந்துரு. 5, 5:15க்கு மேலே கட்டுத்தாரு நிற்க முடியாதப்பா, சீக்கிரி வந்துரு. ஐயோ அப்புறம் வந்து 5:15க்கு மேலே வந்து பால் பீச்சு விட்டு தவிடு மட்டும் காட்டி வச்சிருப்பாங்க சாயந்தரம். ஆ ஆமாம். இப்படி பழைய நாயங்களை பேசிக்கிட்டு இருந்தால் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. அது ஒரு நல்ல மெமரிஸ் தான். சரிவா கிளம்புவோமா.
போலாண்ணா.
இது நல்லா
மாமா வாங்க போலாம்.
நான் அப்புறம் கேட்டு வீடியோ எடுக்கிறத கேட்டுக்கிட்டு அதுலேயே மெய் மறந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.